அடி அடித்திருந்தாலே அடி
கொல்லி அடிப்பேனடி அடித்தனவனத்தி அடிதானடி.
நன்றி நன்றி. நல்லா தட்டுங்களேன். இலை மறைவு காய் மறைவுன்னு சொல்லியிருக்காங்க. அவசரத்துல திறந்து வச்சுக்கோமா, நான் என்ன பண்றேன்? முதலாட்ட பிடிக்காரவங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதக்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு. ம் எங்க மாமாவுக்கு அஞ்சாவது.
விஜயராம் அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையவில்லை. ஆகையால் அவர் நினைவு நாளை முன்னிட்டு நாடகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் கிராமத்தின் சார்பாக ராதா செல்வி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சரி, எனக்கு பொன்னாடை அணித்த சுள்ளங்குடி கிராமத்தார் அவர்களுக்கும் விஜயராம குடும்பத்தார் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ம் அப்ப இப்படி வச்சிருங்க, இந்த பக்கத்து வச்சிருங்கண்ணே.
ம், அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க. கோச்சுக்காதீங்கன்னு பாவாடை வந்தனால கொஞ்சம் தடுமாறிடுச்சு, வேற ஒண்ணு.
பாடா பாவாடை அவுந்துச்சா இல்ல வேணும்னு
அவந்தாலும் விட மாட்டேன்.
பாவாடை உருட்டுனாங்க.
இருந்தா அதனால எங்க அம்மாலாம் நாடகம் பக்கம் வந்திருக்காங்க, அதனாலதான் ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கிறேன். அதனால எனக்கும் மாமா விஜயராம் மாமாவுக்கும் ஒரு ஒற்றுமை. அருமையான பாடல் பாடுவார். தூங்காத கண்ணொன்று ஒன்று அருமையா பாடுவார். மாமா பாட்டை மட்டும் என்னைக்குமே மறக்க முடியாது. அதனால நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி சொட்டா ராமதாஸ் பாடி ஜெயிக்கணும். என்ன என்ன பணி உனக்கு பதத்தா போச்சு இல்ல கேட்கிறேன். எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா சுள்ளங்குடி கிராமத்தார்கள் முன்னிலையில சொல்றேன், ராமதாஸ் எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
நான் ஓட்ட வர்றதுக்கு தோத்தேறேன் வேணாம்.
நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா உங்க நாலு பேத்துக்கு பப்பாட்டின்னு அக்ரிமெண்ட் நான் போட்டு கொடுக்குறேன்.
ஆ வாங்கடா ஓடிடுவோம் வேணாம்டா. ஏ ஆள் ஆள் மாத்த வந்துருங்க
காசா பணமா விடியா, காசா பணமா விடியா, முதல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஒண்ணு உன் தொண்டை ஜெயிக்கணும், இல்லைன்னா என் தொண்டை ஜெயிக்கணும்.
அப்படி சொன்னீங்கன்னா அடுத்த ரவுண்டு.
நீ புதுக்கோட்டை பக்கத்துல வந்து நூறு நாள் வேலை பார்க்கணும். ஆஹ் பண்ண பக்கத்துல எழுச்சிக்கிட்டு கத்துறியல்ல, ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்கறியல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பு வாங்கி ஓட்டப்பட்டிக்குள்ள போறீங்களா, கை முட்டாட்டிக்கு கடன் சொல்றவ நீ.
ஏ இன்னைக்கு ஏ இன்னைக்கெல்லாம் அண்ணனுக்காக வந்திருக்கேன்.
ஓ மந்தையில மசிலே இல்ல.
ஆ
இந்த தொண்டை உனக்கும் எனக்கு மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, ஒரு ஊர்லயும் நம்ம ரெண்டு பேரும் புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
இவன் மண்டபத்தை பாருங்க, கக்கூசு கக்கூசு விட்டுற விளக்கு மாதிரி மாதிரியே இருக்கு.
ம், ரொம்ப அடக்கமா பேசுறேன். அதனால ஏத்துங்க. நீங்க என்ன மைக் செட்டுக்கார சாப்பிடும் போது பார்த்தேன் கேள்வி ஒண்ணுமே கிடையாது. நம்பர் கொடுத்துட்டு போனேன், ஒரு கால் பண்ணல. ஹலோ ஒன் டூ த்ரீ டெஸ்ட் புரியுங்க. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்புறா
கடப்புறா
மேல ஏறிய உன்னை பத்தி ஊர் உலகத்துக்கே தெரியும்.
புரிஞ்சுக்க.
ஆ ஆணு விங்கன்னு வச்சுக்கவே, வெங்காயம் வெடிச்சு செய்யாமல் ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு கிடப்ப.
சரி,
ஆங்கிறதோட முடிச்சுக்கோ, ஓகேவா? அந்த காரப்புறா அந்த காரப்புறா கலஞ்சோடனே
காடப்புறா கலந்துடனே
எனக்கு கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
அடி கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில, சோழ கொள்ள ஓரத்தில, சுள்ளங்குடி சோழ கொள்ள ஓரத்தில.
ஆள் நிறைய இருக்கு, வேணாம்.
நீ வந்து விட்டாலும் அப்படியே மத்த கிரண்டைகளை கிழிச்சு போடுவேன். மூதேவி சாகிற வரையும் உன் தலையெடுத்து பெட்டியா வச்சுக்கிட்டு சாக வேண்டியதுதான். அதுக்கு வந்திருக்கும் நகைச்சுவை மாமேதைகள் இரண்டு பேரு.
ஆறாறு
யாரு? சம்மங்குளம் சமூகராஜாவும் சுப்ரீம் ஸ்டார் சூர்யாவும்.
சம்மூரா சட்டம்.
கொடுத்து வச்ச மகாராஜாக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், டெய்லி ஒரு பொம்பளை புள்ள விதவிதமான சாப்பாடு, கூட்டிக்கிட்டு போக வாகனம். இந்த குடுப்பனை யாருக்காவது உண்டா?
சரி,
கவர்மெண்ட் ஆபீஸ் கூட இப்படி சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
சம்மூரா சட்டம் மட்டும் போயிடாத, மறுநாளே வச்சு விட்டுருவேன்.
அந்த காலப்புறா கலைஞ்சோடனே
அந்த காட புறா கலஞ்சோடனே
இனி கலந்துக்கங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு.
அந்த கலங்கரடி என் மனசு என் மனசு.
ஆலமரம் ஆலமரம் ராமதாஸ் பெரிய ஆலமரம். என்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உனக்கு நான் வப்பாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்க போறேன்.
இவங்க அந்த குடும்பம்.
அது மட்டும் நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெளியில வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற?
நாளைக்கு வர்றேன், பேசாம. நாளைக்கு நாடகம் இல்லை.
பத்து பத்து தலை பாம்பா என்ன கொத்த வர போற? எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? பத்து பத்து தலை பாம்பா என்ன கொத்த வர போற? அண்ணா அவனா அத்த பொண்ண பாருங்க. ஏன்னா ஐயா இவன் எலும்பு விளக்கலவனா? அண்ணா அவனா அத்த பொண்ண பாருங்க. ஏன்னா ஐயா இவன் எலும்பு விளக்கலவனா?
நமக்கர ஓரத்தில்
உனக்கு பந்தலில பாவக்கா
வச்சுக்க வச்சுக்க இடுப்புல.
மாமா சுத்திக்க சுத்திக்க பாக்குருக்குல சுத்தி போட்டு மலக்கையா இடுப்புல பதினெட்டு போட்டுக்கிறாங்க மலபாக்கு மலபாக்கு ஓக்குல பதினெட்டு போட்டுக்கிறாண்டி என்னாச்சு கூட்டிட்டு போடி மாமா கம்முன்னு தான் கம்முன்னு தான் பையன் கொஞ்சம்
கும்பிட்டே கும்பிட்டே குமா குத்து கும்மு.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு.